5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் பயன்பாடு வந்துட்டு அதிக அளவில் இருக்குது. இந்தியாவில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தெரியுதோ இல்லையோ அதில் ஒரு அக்கௌண்ட்டை வச்சுருப்பான். அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் வந்துட்டு இன்றைக்கி இந்த சமூக வலைதளங்களுக்குள்ளே வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு. மானாவாரியாக எவனோ வந்து இன்றைக்கி சேனலை ஆரம்பித்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அதை தவறான வழியில் கொண்டு போகிறாங்க. யூடியூப் மூலமாக வந்துட்டு வெடிகுண்டு செய்வது எப்படி அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் யூடியூப் பார்த்து பிரசவம் பார்த்தவங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். உத்தரப்பிரதேசத்தில் 2 பெண்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஆபாசமாக அவதூறாக வந்துட்டு வீடியோக்கள்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அரசியல்னா என்னன்னு பாதி பேருக்கு தெரியல. ஊன் கத்துறதும் வந்துட்டு மைக்கை பார்த்தோன்னு எகிரி குதிக்கிறதும் தான் அரசியல்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. காமராஜரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய தலைவர், ஒப்பற்ற தலைவர். அவரை போன்ற ஒரு மனிதரை நம்ம இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. அவர் இறக்கும் போது அவர் கையில் ஒன்றுமே கிடையாது. என்னென்னவோ விஷயங்கள் சொன்னாலும் கூட அவரை போன்ற ஒரு மனிதரை வந்து உலகமே இன்னைக்கு வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக காமராஜர் இருக்கிறார். ஒரு சாதி அமைப்பு இருக்கு, சாதி சங்கம் இருக்குன்னா அந்த சங்கத்தின் சார்பில் வந்து நலிவடைந்த, கஷ்டப்படுகிற, நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும். அவங்கள டெவலப் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கம்யூனிட்டி, எங்கள் சாதியிலேருந்து நாங்கள் 50 வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் உருவாக்கணும், 55 ஐஏஎஸ் ஆஃபீஸர்ல உருவாக்கணும், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ல உருவாக்கணும், ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ல உருவாக்கணும், நீதிபதிகளாக்கணும் அப்படின்னு யாராவது ஒரு லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்களேன். சமூக வலைதளங்களில் பேசுவதும் விவாதிப்பதும் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது கேட்டால், இவனுக்கு அரசியலே பேசுறது கிடையாது. இவர்கள் பேசுவது எல்லாமே கேட்டால் அவதூறுகளை பேசி இதை அரசியல்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அழிவு பாதையில கொண்டு போகும். யோகி ஆதித்யநாத் ஒரு பொம்மை முதல்வர்னு பேசிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருந்துட முடியுமா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க, இருக்க முடியாது. நான்லாம் ஆச்சரியப்பட்டு போறாங்க. ட்விட்டர் கணக்கு 10 கணக்கு வச்சிருக்கானுங்க, அதே போல் யூடியூப் கணக்கு 10 கணக்கு வச்சிருக்கானுங்க, அதே போல் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் 10 அக்கௌண்ட் வச்சிருக்கானுங்க. இதே தான் இவங்களுக்கு பொழப்பாவே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு தான் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ நீட்டாக ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தோம்னா இந்த சமூக வலைதளங்களுடைய தாக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் பயன்பாடு வந்துட்டு அதிக அளவில் இருக்குது. அதாவது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, அப்புறம் யூடியூப்பு, அது இல்லாமல் நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி மக்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். டெலிகிராம் போன்றவற்றெல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்துறது யாருன்னு பார்த்தா சீனா நாட்டுக்காரங்க தான். சைனாவில் வந்துட்டு அதிகப்படியான இந்த யூடியூப் பயன்பாடு, இந்த சமூக வலைதள பயன்பாடுகள் வந்து தொடர்ந்து வந்து முன்னிலையில் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 75% ஆஃப் the people வந்துட்டு சமூக வலைதள பயன்பாட்டுக்குள்ளே இருக்காங்கன்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். அடுத்த இப்போ நம்ம இந்தியாவில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தெரியுதோ இல்லையோ அதில் ஒரு அக்கௌண்ட்டை வச்சுருப்பான். ஃபேஸ்புக்கை வந்து எதற்கு பயன்படுத்தணும், தொழிலை வந்து முன்னேற்றம் அடைவதற்காக, நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொள்வதற்காக, கடல் கடந்து இருக்கக்கூடியவர்களுடைய பற்றிய அறிமுகம் கிடைப்பதற்காக எல்லாம் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த முகநூல் வந்து இன்றைக்கி அதிகமாக உலகத்திலே பயன்படுத்தக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா. இப்போ குறிப்பாக பார்த்தோம்னா இந்தியாவினுடைய ஒரு புள்ளி விவரம் வந்து இந்தியாவில் வந்துட்டு 33.7% பேர் வந்துட்டு சமூக வலைதள கணக்குகளை வைத்திருக்கிறாங்க. அதாவது 49 கோடியே 10 லட்சம் பேர் வந்துட்டு சமூக வலைதள கணக்குகளை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதே போல் வந்து வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா 50 கோடி பேர் பயன்படுத்துகிறாங்க. ஃபேஸ்புக் வந்து 37 கோடியே 80 லட்சம் பேர் ஃபேஸ்புக்கை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்திங்கன்னா 36 கோடியே 2 லட்சம் பேர் வந்து இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதை பயன்பாடுகள்லாம் வந்து சரி, இப்போ ஃபேஸ்புக் ரூல்ஸு, ட்விட்டர் ரூல்ஸு, அப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வெளிநாடுகள் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் வந்துட்டு இன்றைக்கி இந்த சமூக வலைதளங்களுக்குள்ளே வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குன்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக வந்து பல்வேறு பிரச்சனைகளும் இந்த சமூக வலைதளத்தில் இருக்குது. 10046 of 2020 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த சமூக வலைதளங்களுடைய சமூக வலைதளங்களை வந்து கட்டுப்படுத்தணும். இவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம், ஒரு முகநூல் பக்கத்துக்குள்ளே போகிறோம், இல்லை ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம், இல்லை ட்விட்டரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம், இல்லை ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், இல்லை வந்து யூடியூப்பில் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னும் பொழுது அந்த சேனலை அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை அந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முழு சுதந்திரம், அதாவது என்ன முழு சுதந்திரம் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும் போதோ இல்லை ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதோ உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை வந்துட்டு பதிவு செய்தால் மட்டும்தான். தனிப்பட்ட தகவல்னு வரும்பொழுது ஆதார் கார்டு தகவல் சொல்லணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஐடென்டிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ரெக்கார்ட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண முடியுன்ற மாதிரியான விஷயத்தை வந்து கொண்டு வரணும். ஏன்னு கேட்டால் அப்படிலாம் கொண்டு வராதனால தான் இன்றைக்கி மானாவாரியாக எவனோ வந்து இன்றைக்கி சேனலை ஆரம்பித்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா அதை தவறான வழியில் கொண்டு போகிறாங்க. யூடியூப் மூலமாக வந்துட்டு வெடிகுண்டு செய்வது எப்படி அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் யூடியூப் பார்த்து பிரசவம் பார்த்தவங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். யூடியூப் பார்த்து மருத்துவம் பார்த்தோன்னு கேள்விப்படுறோம். யூடியூப் பார்த்து உங்களுக்கு தெரியும், கேரளாவில் ஒருத்தர் வந்து வெடிகுண்டு தயாரித்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு தேவாலயத்தில் வந்து போட்டு ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தா அப்போ எதை எதெல்லாம் நம்ம வந்து அதில் டெலிகாஸ்ட் பண்ணணும், எதையெல்லாம் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுறான். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதே பெண்களே வந்து ஒரு சில சேனல்கள் வைத்திருக்கிறார்கள். முகநூல் பக்கமாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் 2 பெண்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஆபாசமாக அவதூறாக வந்துட்டு வீடியோக்கள்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் தனிநபர் தாக்குதல், இப்போ நான் சொன்ன ரிட் பெட்டிஷன் 100/46 of 2020ன்ற ஒரு வழக்கில் நம்ம இது எல்லாத்தையுமே கொண்டு போய் சொல்கிறோம் நீதிமன்றத்தில். நீதிமன்றமும் அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா அதில் வந்து யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக் இவங்க எல்லாருமே வந்து நம்ம பார்ட்டியாக போட்டிருக்கோம். அந்த பார்ட்டியாக போட்டதில் அவர்கள் வந்து பதில் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலே நம்மளுடைய மனுவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜிஓவே பாஸ் பண்ணுறாங்க. அந்த ஜிஓவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ் அலுவலகத்துலேயும் வந்துட்டு இது மாதிரி அப்யூசிவாக, தவறாக, இதே மாதிரி வந்து என்ன கேட்டிங்கன்னா மிரட்டுகிற துணியில், அதே போல் இந்த சமூக வலைத்தளத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒவ்வொரு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலையும் அதிகாரிகள் இருக்காங்க, கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் அதிகாரிகள் இருக்காங்க, நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து தவறாக முகநூல் மூலமாகவோ இல்லை சமூக வலைதளங்கள் மூலமாக செயல்படுவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு அதற்கான ஒரு ஆவணங்களை சமர்ப்பிச்சாங்க. அந்த வழக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அரசாங்கத்தை வந்து கேலி கூத்தாக பேசுவது, அரசியல்வாதிகளை வந்துட்டு எனக்கு ஒரு ஃபேவராக ஒரு தலைவரை பிடிக்கணும் போது அவரை பற்றி பெருமையாக பேசுவதும், எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து அரசியல் பேசுறதுன்ற இன்னைக்கு ஒரு கான்செப்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம. என்ன கேட்டால் அரசியல்னா என்னன்னு பாதி பேருக்கு தெரியல. ஊன் கத்துறதும் வந்துட்டு மைக்கை பார்த்தோன்னு எகிரி குதிக்கிறதும் தான் அரசியல்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்ன்றான். இன்னைக்கு அதுவும் இல்லாமல் என்னன்னு கேட்டால், ஒரு சாலை வசதி இல்லை, எங்கள் ஊரில் சாலை வசதி இல்லைங்க, அந்த சாலை வசதியை போட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் எவனும் போராட்டம் பண்ண மாதிரி தெரியல. எங்கள் ஊரில் வந்து குடிநீர் வசதி இல்லை, எங்கள் ஊரில் வந்து மின்விளக்கு வசதி இல்லை. அதே நேரத்தில் வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா, இப்போ பொதுமக்களுக்கான தேவைகள் என்ன, மருத்துவ வசதிகள் குறைந்திருக்கிறது, குறைபாடாக இருக்கிறது, கல்வி வேலை வாய்ப்பில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இதெல்லாத்தையும் கொண்டு போய் இதை வந்து ஆளுகின்ற அரசாங்கத்திடமோ இல்லை அதை வந்து முறையாக முறையிடுகின்ற பொழுது தான் அதுதான் அரசியல். அவர்களுக்கான ஒரு விஷயத்தை நம்ம அழுத்த குழுக்கள்னு சொல்கிறோம், ப்ரெஷர் குரூப்ஸ். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருக்கிறோம், ஒரு டெத் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே மொத்த பேரும் கிளம்பி அங்கே போயிடுறது. போயிட்டு என்ன பண்ணுறதுன்னா இது மாதிரி ஆகிவிட்டது, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னா, இப்போ ஒன்றும் இல்லை, அஜித்குமார் மரணம், நானும் அந்த டெத்துக்கு போனேன், அந்த அஜித்குமார் வீட்டுக்கு போயிருந்தேன். மிகப்பெரிய இழப்பு அதில் மாற்றிருக்கிறதுக்கு. ஆனால் யாரோ ஒரு 2-3 காவலர்கள் பண்ண சம்பவத்திற்கு எப்படியெல்லாம் சுற்றி விட்டு ஒரு அரசாங்கத்தை குற்றம் சொல்லுகின்ற ஒரு வேலையில் ஈடுபட்டாங்க. அதே போல் நிறைய பேர் அரசியல்வாதிகள் இன்றைக்கு வருகிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதியை அடையாளமாக கொண்டு தான் வராங்க. சாதியை கையில் பிடிச்சிட்டு வந்து தான் ஆரம்பத்தில் வரும்போது அமைதியாக வராங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு என்ன பண்ணால், என் சாதி தான் உயர்ந்தது, என் சாதி தான் பெருசு இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. அதையும் வந்து என்ன பண்ணுறா, அரசியல் கட்சிகள் வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. நீங்கள் நல்லா பாருங்களேன், இந்த சாதி கட்சிகளுடைய ஃபாலோ பண்ணி போனவங்கெல்லாம் அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனால் சாதி கட்சி தலைவர்களாக இருக்கிறவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை வாழ்க்கையில் பெற்றுறாங்க. இப்போ காமராஜரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய தலைவர், ஒப்பற்ற தலைவர். அவரை போன்ற ஒரு மனிதரை நம்ம இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. அவர் இறக்கும் போது அவர் கையில் ஒன்றுமே கிடையாது. என்னென்னவோ விஷயங்கள் சொன்னாலும் கூட அவரை போன்ற ஒரு மனிதரை வந்து உலகமே இன்னைக்கு வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக காமராஜர் இருக்கிறார். இது மாதிரி வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி ஒரு விஷயம், அவருடைய கருத்துக்களை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னா இவன் ஒரு ஜாதி கட்சியை ஆரம்பித்து என்ன பண்ணிடுறான், அவரை ஒரு சாதி கட்சி தலைவர் போலவே போர்ட்ரேட் பண்ணிடுறாங்க. இப்போ காமராஜாக இருந்தாலும் சரி, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கராக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் முத்துராமலிங்க தேவர் ஐயாவாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐடென்டிட்டியை எடுத்துக்கிறாங்க. அந்த ஐடென்டிட்டியை எடுத்துக்கிட்டு அதை நோக்கி போறேன்னு போகிறாங்க. ஆனால் இது வரைக்குமே இந்த குறிப்பிட்ட சாதியினர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைவர்கள் எல்லாமே அந்த சாதி குறிப்பிட்ட சாதிக்காக எந்த ஒரு சாதனையும் செய்ததில்லை. இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு சாதி அமைப்பு இருக்குது, சாதி சங்கம் இருக்குன்னா அந்த சங்கத்தின் சார்பில் வந்து நலிவடைந்த, கஷ்டப்படுகிற, நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும். அவங்கள டெவலப் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கம்யூனிட்டி, எங்கள் சாதியிலேருந்து நாங்கள் 50 வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் உருவாக்கணும், 55 ஐஏஎஸ் ஆஃபீஸரில் உருவாக்கணும், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரில் உருவாக்கணும், ஐஆர்எஸ் ஆஃபீஸர்களை உருவாக்கணும், எங்களுடைய சமூகத்திலிருந்து கஷ்டப்பட்ட நலிந்த மக்களை வந்து உருவாக்கி அவர்களை வழக்கறிஞர்களாக்கி அவர்களை நீதிபதிகளாக்கணும் அப்படின்னு யாராவது ஒரு லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்களேன். யாரோ ஒரு லிஸ்ட்டு கடந்த ஒரு 35-50 ஆண்டு காலமாக சொல்ல சொல்லுங்களேன். எந்த லிஸ்ட்டுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே கதை, இது ஃபுல்லாகவே செட்டிங்கு, இந்த சாதி எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பார்கெயின் பண்ணுறது, இந்த சாதி எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி அதை வைத்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் தேர்தல் நேரத்தில் வந்து ஒரு வியாபார யுக்திக்காகவே இந்த சாதிகள் பயன்படுத்தப்பட்டு இன்றைக்கி அரசியல் என்னாச்சுன்னு இதுதான் அரசியல் என்றான். எது இதுதான் அரசியல்? என் இனம் என் மக்கள் இவின்னு சொல்லி குரலை கொடுக்குறது, மைக்கை போட்டு என்ன மேடையை போட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா மாற்று கட்சியில் இருக்கிறவர்களை அவதூறாக பேசுவது. அப்படி ஒரு அரசியல் சூழ்நிலை கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அரசியல்னா என்னன்னே தெரியாதவங்களாம் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல்வாதின்ற மாதிரியான ஒரு தோற்றத்திற்குள்ளே போய் இன்னைக்கு வந்து மக்களை தவறான வழியில நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதிரணியில் இருக்கிறவர்களை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அரசியல் செய்து தான் அவர்களிடத்துல வந்துட்டு நம்ம ஒரு சில காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் செய்வது என்று சொன்னால் அவர்களை வந்து நாங்கள் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அமைப்பான இடி மட்டும் வந்து இவங்களெல்லாம் வச்சு மிரட்டுறது கிடையாது அரசியல். அரசியல் என்பதுன்னு கேட்டால் அந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவை, அந்த பகுதி மக்களுக்கு எந்தெந்த தேவை போய் சேரடையில் அவங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் போகிறதா, அவங்களுக்கு குடிநீர் போகிறதா, அவங்களுக்கு மின்சார இணைப்பு எப்படி இருக்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு இந்த எரிவாயு உருளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சரியாக போகிறதா, ஒரு சில இடத்துல புக் பண்ணால் வரல சார் லேட் ஆகுதுன்றான். இல்லை அங்கே வந்து என்ன கேட்டிங்கன்னா அங்கே பேசிக் கம்யூனிட்டிஸ் அந்த பகுதியில் எப்படிலாம் இருக்குது, இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி இதற்கான விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க, நாங்கள் போய் அதிகாரிகிட்ட பேசுகிறோம், அமைச்சர்கிட்ட பேசுகிறோம். இன்றைக்கி யாராவது ஒரு எதிர்கட்சியால் அமைச்சர்கிட்ட யார்கிட்ட போய் பேசி ஒரு விஷயத்தை சாதிக்க முடியுறதா? அவங்க தனிப்பட்ட விஷயம்னா தனியாக பேசிக்கிறாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல ஹோட்டல் கிட்ட பார்த்து பேசிக்கிறாங்க. ஆனால் மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது பின்னோக்கி ஓடி விடுகிறார்கள். அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ சமூக வலைதளங்களில் பேசுவதும் விவாதிப்பதும் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது கேட்டால், இவனுக்கு அரசியலே பேசுறது கிடையாது. இவர்கள் பேசுவது எல்லாமே கேட்டால் அவதூறுகளை பேசி இதை அரசியல்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அழிவு பாதையில் கொண்டு போகும். ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணத்தை நம்ம சொல்ல போகிறோம். என்ன கேட்டால், உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா 28/8/2024 அன்னைக்கு உத்தரப்பிரதேசுடைய சட்டசபையில் ஒரு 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 விஷயத்தை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ், இதை மிக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, உத்தரப்பிரதேஷ் டிஜிட்டல் மீடியா பாலிசி 2024 அப்படின்ட்டு 28/8/2024 அன்னைக்கு கொண்டு வராங்க. இது என்ன கதை தெரியுமா? என்ன மேட்ரு அவர் வந்து யோகி ஆதித்யநாத் கொண்டு வந்திருக்காரு. எவ்வளோ சர்ச்சைகள், எவ்வளோ பிரச்சனைகள், உச்சநீதிமன்றம் புல்டோசர் வச்சு ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மத்திய பிரதேசம் தான் இன்னைக்கு வந்து அதிகப்படியான மாட்டு இறைச்சி உற்பத்தி பண்ணுது, வெளியில் அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் மூடி மறைச்சிருவாங்க, அந்த மாதிரி சம்பவம்லாம் அப்படியே அமைக்கிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகியோட கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் டிஜிட்டல் மீடியா பாலிசி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டீம்லாம் இருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள், இந்தியாவிலே நீங்கள் எங்கே வேணால் போங்க, உத்தரப்பிரதேஷ் போங்க, பீகார் போங்க, குஜராத் போங்க, ஜார்க்கண்ட் போங்க, சத்தீஸ்கர் போங்க, நார்த்தில் எங்கே வேணால் போங்க, அசாம் போங்க, சிக்கிம் போங்க, மணிப்பூர் போங்க, எங்கே வேணால் போங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஜனநாயகம் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. ஏன்னு கேட்டால், இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவருடைய ஆட்சியை பற்றியோ மற்ற அரசியல்வாதிகளை பற்றியோ முதல்வரை பற்றியோ நம்ம பேசிட முடியாது. யோகி ஆதித்யநாத் ஒரு பொம்மை முதல்வர்னு பேசிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருந்துட முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க, இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே சட்டத்திட்டங்கள் வேறு. இப்போ இந்த மீடியா பாலிசி 2024 என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் அரசினுடைய செயல் திட்டங்கள், அரசினுடைய மக்களுக்கான திட்டங்களை நீங்கள் எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த ஃபாலோவர்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு அரசே பணம் கொடுக்குறாங்க. 5 லட்சம், 4 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம்ன்ட்டு social media இன்ஃப்ளூயன்சருக்காக. அதே நேரத்தில் ஒரு விஷயம் சொல்கிறது, அது 4 கேட்டகரியாக கொண்டு போகிறாங்க. அதே போல் யூடியூப், ஃபேஸ்புக் இது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா anti national and obscene or objectionable content. எப்படி அப்ஜெக்ஷனல் கண்டென்ட், அரசுக்கு எதிராக ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு செய்ய முடியாது எங்கள் சமூக வலைதளத்தில். இன்றைக்கி நம்ம நிறைய நண்பர்களை பார்க்குறோம், ஏதோ யூடியூப்பில் ஆள தெரியும், இது தொலைக்காட்சிகள்லாம் ஆள தெரியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், எங்கே போனாலும் என்ன பண்ணுறது, ஒரு பைக்கு, ஒரு நண்பருடைய பைக்கை போலீஸ் டீடைன் பண்ணிட்டான். அந்த பைக்கு மேட்டருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்வரையும் காவல்துறை அதிகாரிகளும் கீழ்த்தரமாக பேசுவது, அசிங்கப்படுத்துவது. இது அங்கே நடக்கலை. ஏன்னா உத்தரப்பிரதேசம் நடக்கலை. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் social media பாலிசி 2024 அவங்களுடைய சட்டப்பேரவை என அங்கீகரித்து அது ஒரு சட்டமாக கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்து, ராஜா கண்ணா நீங்கள் எல்லாம் யூடியூப்லாம் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நீங்கள் பேசுகிறது சட்டத்துக்குட்பட்டு தான் இருக்கணும் அப்படின்னு போட்டாங்க. இது நிறைய எதிர்ப்பெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா இது வந்து பேச்சுரிமை பறிக்கின்ற செயல், இது அதுனாங்க. இருந்தாலும் கூட அங்கே யோகி ஆதித்யநாத் அரசு வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. அதே நேரத்தில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தவறாக ஒரு பதிவை போடுறீங்க, இப்போ தவறாக வந்து ஒரு அரசை விமர்சிக்கிறீங்க, எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் நீங்கள் கொச்சையாக நீங்கள் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஓ, நாளாக ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. ட்விட்டர் கணக்கு 10 கணக்கு வச்சுருக்கானுங்க, அதே போல் யூடியூப் கணக்கு 10 கணக்கு வச்சுருக்கானுங்க, அதே போல் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் 10 அக்கௌண்ட் வச்சுருக்கானுங்க. இதே தான் இவங்களுக்கு பொழப்பாகவே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு தான் அங்கே உத்தரப்பிரதேசில் எவ்வளோ நீட்டாக ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா அது பெரிய ஒரு ஸ்டேட்டு, நம்ம தமிழ்நாடு மாதிரி 2 மடங்குன்னு வச்சுக்கோங்களேன். 21 கோடி பேர் இருக்காங்கன்னு நினைக்கிற மக்கள், நம்ம 8 கோடி பேர் தான் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு பாலிசி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அங்கே ஏற்படுத்துச்சு. அதுபோல் அதுக்கே ஒரு டைரக்டர் ஒரு ஆளை போடுறாங்க. எதுக்கு? இந்த சோஷியல் மீடியா பாலிசிக்கு வந்து ஒரு டைரக்டர் மாதிரி ஒரு டீமை போட்டு anti national and anti social content வந்துட்டு which runs against the government narrative with a host of interpretation leading up with old, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான anti social and anti national சப்ஜெக்டை வந்துட்டு நீங்கள் அங்கே பதிவு செய்ய முடியாது. அப்படி பதிவு செய்தீர்கள் என்று சொன்னால் அது வந்துட்டு அதுதான் அது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, withholding payments or initiating prosecution which carry punishment அப்படின்றாங்க. தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இன்றைக்கு சோசியல் மீடியா பாலிசியை உத்தரப்பிரதேச அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அதே நேரத்துக்கு அரசுனுடைய வேலைகளை நீங்கள் வெளில சொல்லும்போது உங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சர்வ சுதந்திரமாக தமிழக முதல்வரை கேலி செய்வது, அசிங்கப்படுத்துவது, ஆட்சியாளர்களை கேவலப்படுத்துவது, காவல்துறை அதிகாரிகளை கேவலப்படுத்துவது. நான் என்ன சொல்கிறேன், என்ன ஒரு கிரீவன்ஸாக இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு கொண்டு போகின்ற போது அந்த நீதிமன்றம் பர்ஃபெக்டாக ஒரு வேலையை பண்ணி கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு ஒரு பிரிவுக்கு ஆதரவாகவும் ஒரு பிரிவுக்கு எதிராகவும் வந்துட்டு அரசியல் பேசுறா அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை நீ கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வீடியோ மூலமாக தமிழக அரசு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசிற்கு நம்ம ஒரு கோரிக்கையாகவே வைப்போமே, என்னன்னு கேட்டால், இந்த உத்தரப்பிரதேசத்தில் நியூ social media பாலிசி 2024 கொண்டு வந்து எப்படி சட்டசபையில் நிறைவேற்றி ஒரு கடிவாளம் போட்டாங்களோ, இந்த சமூக வலைதளத்தில் சேட்டை பண்ணக்கூடிய ஒரு டீம்லாம் இருக்கு இல்லையா, அவர்களை எப்படி கடிவாளம் போட்டார்களோ, இந்த போலி அக்கௌண்ட்டெல்லாம் எப்படி நம்ம லாக் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரியான தமிழ்நாட்டில் வந்து social media பாலிசி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அந்த பாலிசியை நீங்கள் அப்போ பாருங்கள், எடுத்து பாருங்கள், அந்த பாலிசியை எப்படி அவங்க கொண்டு டிராஃப்ட் பண்ணியிருக்காங்களோ அதே போல் கொண்டு வந்து ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் மாற்றும் பொழுது அப்போ வந்து நம்ம இங்கே மாதிரி இந்த போலி பாலிடிக்ஸ் பேசுகிற குரூப் இருக்குல்ல, ஜென்யூன் பாலிடிக்ஸ்னு வேணா அவன் தான் போலி பாலிடிக்ஸ் பேசுவான். அப்படிப்பட்ட டீமையெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னா சட்ட ரீதியாக நம்ம வந்து தடுக்க முடியும். ஆகவே இது நாள் வரையில் அப்படி ஏதாவது வந்து தொடர்ச்சியாக நீங்கள் நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். அவதூறு வீடியோஸ் தான் இது, அரசியல் வீடியோஸ்லாம் கிடையாது, அவதூறு வீடியோஸ் தான். இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி, அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, டிஎஸ்பி அவர்கள், மயிலாடுதுறை டிஎஸ்பி அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது கலால்துறை டிஎஸ்பி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சட்ட ரீதியாக போகாமல் அவர் பாட்டுக்கு என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அவர் இஷ்டத்துக்காக ஒரு பேட்டியை கொடுத்துறாரு. அவருக்கு பின்புலமாக ஒரு சிலர் இருந்து கொண்டு இதை இயக்குவது போன்றதான் தெரியுது. அப்போ சட்ட ரீதியாக அல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது சட்டப்படி குற்றம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது. அந்த கட்டுப்பாடுகளை உருவாக்குவதற்காக தமிழக அரசாங்கம் 100% இதை பண்ணணும். இதை பண்ணாதான் கைது நடவடிக்கை இருக்கிறது. அரசுக்கு எதிராக வந்துட்டு வேண்டுமென்றே வந்து குற்றச்சாட்டுகளை நீங்கள் ஒன்றும் இல்லை, யோகி ஆதித்யநாத் பாலிசி எடுத்து பாருங்க. அந்த பாலிசியின் அடிப்படையில் ஒரு பாலிசியை உருவாக்குங்க. சட்ட ரீதியாக இது எல்லாத்தையுமே வந்து சமூக வலைதளத்தை பயன்படுத்தணும். அவதூறு பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும்ன்றதுக்காக இந்த பதிவை நம்ம போடுறோம். நன்றி, வணக்கம்.